பிரியமான இறையுறவுகளே, இன்றைய இந்த புதிய நாளிலே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமாக. இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலிருந்து நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே எங்கள் எம் ஒவ்வொருவருடைய உயிரையும் ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் எட்டு வசனங்கள் ஒன்று தொடக்கம் பத்து முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாட்கள் இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் ஏதுமில்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்கள் சிலர் நெடுந்தொலைவில் இருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்ப பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் ஏழு என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு இந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, மதச்சாரங்களுக்கு முன் அருள்வாழ்வு ஆற்றலற்று நிற்கிறது. சமயம் என்பது வாள் போன்றது. ஆக்கத்திற்கும் பயன்படுத்தப்படலாம், அழிவிற்கும் பயன்படுத்தப்படலாம். முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் அரசன் ஜெரோபவாம் சமயத்தை அழிவிற்கு பயன்படுத்தியது குறித்து வாசிக்கின்றோம். யெரொபெயாம் சமயத்தை கையில் எடுத்து அதை அழிவிற்காக பயன்படுத்தினான் என்றால், இயேசு இதே சமயத்தை அதன் சாரம்சம்தான் சாரம்சமான ஆன்மீகத்தையும் மக்களின் நல்வாழ்விற்காகவும் மேன்மைக்காகவும் பயன்படுத்தினார். ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி பசித்தவருக்கு உணவையும் தாழ்ச்சியற்றோருக்கு தளர்ச்சியற்றோருக்கு ஆற்றலையும் வழங்கினார். பிரியமானவர்களே, எங்களுடைய இந்த வாழ்க்கையிலும் பசி என்று வரும்போது யாருக்கும் நாங்கள் மனமுவந்து உணவளிப்பவர்களாக, அவருடைய பசியை தீர்ப்பவர்களாக, இயேசு எவ்வாறு அவருடைய பசியை தீர்த்தாரோ நாங்களும் அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்கு நாங்கள் முனைவோமாக. இன்றைய அந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற சிந்தனை, நாங்கள் மற்றவர்களுக்கு என்ன தேவை, மற்றவர்களுக்கு எதை கொடுப்பது, அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அந்த ஆன்மீகத்தையும் அந்த ஆன்மீக பசியையும் தீர்க்கின்றவர்களாக நாங்கள் மாறுவோம். ஆமென்.